அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். என்ற இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆபதுத்தாரக துர்கா ஸ்தோத்திரத்தின் 9வது ஸ்லோகத்தை வாருங்கள் பார்ப்போம். சரணமசி சுராணாம் சித்த வித்யாதராணாம் முனிமனுஜ பசூனாம் தஸ்யுபிஸ்திராசிதானாம் நிருபதிகிருஹகதானாம் வியாதிபிப்பீடிதானாம் த்வமசி சரணமேகா தேவி துர்கே பிரசீத. சரணமசி சுராணாம் சித்த வித்யாதராணாம் முனிமனுஜ பசூனாம் தஸ்யுபிஸ்திராசிதானாம் நிருபதிகிருஹகதானாம் வியாதிபிப்பீடிதானாம் த்வமசி சரணமேகா தேவி துர்கே பிரசீத. சரணமசி சுராணாம் சித்த வித்யாதராணாம் முனிமனுஜ பசூனாம் தஸ்யுபிஸ்திராசிதானாம் நிருபதிகிருஹகதானாம் வியாதிபிப்பீடிதானாம் த்வமசி சரணமேகா தேவி துர்கே பிரசீத. இதன் பொருள், ஹே துர்காதேவியே, தேவர்களுக்கும் சித்த வித்யாதரர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் அரசருடைய வீட்டை அரண்மனையை அடைந்தவர்களுக்கும் வியாதியினால் பீடிக்கப்பட்டவர்களுக்கும் நீங்கள் ஒருவர்தான் ரக்ஷையாக அமைந்துள்ளீர்கள். ஆகவே நீங்கள் எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. அடுத்த பதிவிலே இதன் பலஸ்ருதியை பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.